ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்திற்கான சிறப்பு பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உருவாகக்கூடிய அமாவாசையானது அற்புதமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து ஏற்பட இருக்கு. இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க, என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கீங்க, மேலும் இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். இதில் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கையும், ஒரு சில நாட்களில் ஒரு மன அழுத்தம் நிறைந்த ஒரு பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய வாழ்க்கையும் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் மட்டும்தாங்க. இந்த நவ கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னும் மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னும் பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் இந்த கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இது மட்டும்தாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்கள் மாதாந்திர கிரகங்கள். இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது, ஒரே மாதிரி செயல்படுறதும் கிடையாது. ஒன்னொன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இது மாதிரி கிரகநிலைகள் மாறும் பொழுது அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் கட்டாயமாக மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவங்க திடீர்னு அடிமட்டத்துக்கு வர்றது. அதே போல் ஒரு சில நேரங்களில் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஏதோ ஒரு ஜாக்பாட், ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும், கிரகநிலைகள் மட்டும்தான். ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு உரிய கிரகநிலைகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும், கிரகநிலைகள் அதாவது ஒத்துப்போகாத கிரகங்கள் இணையும் பொழுது பாதிப்புகளையும் உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ இதுதான் ஜோதிட ரீதியாக ஒவ்வொருவரும் புரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாலும் இந்த கிரகநிலைகள் தாங்க. ஸோ காலம் நமக்காக நல்ல ஒரு வழிகாட்டும் அப்படின்னு நிறைய பேர் காத்திருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்குரிய குறிப்பிட்ட தசாபுத்திகள் வரும் பொழுதும் நல்ல கிரக அமைப்புகளோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும் நல்ல ஒரு நிலைக்கு வந்து போயிடுறாங்க. இதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலுமே அதே நிலைகள்லே இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதக ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கும்.
அதை மறக்காமல் என்ன அப்படின்றத முழுமையாக நீங்கள் ஜாதகத்தை தான் பரிசோதனை செய்யணும். ஸோ இது மாதிரி பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்துக்கோங்க. இப்போ வாங்க, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஆவணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் சம சப்தமஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்றதுக்காக அப்படியே இருக்க முடியாது. ஏன்னா அவரோட கூட பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முரண்பாடான கிரகங்கள் தான். இந்த கிரகங்களுடைய பார்வைகள் உங்களுடைய ராசியில் வந்து பதியுது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா திடீர் திடீர்னு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஏற்றங்கள் கிடைக்கும், ஒரு சிலருக்கு தாழ்வான ஒரு நிலைகள் உருவாகும். இந்த டைமில் எல்லாருமே வந்து கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால ஒரு சில காரியங்கள் ரொம்ப ரொம்ப துரிதமாகவே நடக்கும். நடக்கவே நடக்காது, இது வரைக்கும் நடக்கலை, இனியா நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த விஷயம் கட்டாயமாக நடக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு முயற்சிகள் கைகூடி வரும். குறிப்பாக திருமண யோகம் இல்லாதவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணலாம், திருமணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் பொருளாதார பற்றாக்குறை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா அறவே அகழ்வதற்கு இந்த ஆவணி மாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதிய முயற்சிகளை தனுசு ராசினியர்கள் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக தாராளமாக இந்த ஆவணி மாதத்தில் எடுக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் இருக்குது. புதிய விதமான பயணங்களும் வந்து ஏற்படும். சொல்லப்போனால் உங்களுக்கு புனித பயணங்களாக அது மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. கடகராசிக்கு சுக்கிர பகவான் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா வந்துடுறாரு. ஸோ இப்போ கடகராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆனால் இப்போ சுக்கிரன் ஆறாவது வீட்டுக்கு அதிபதியாக எட்டில் வந்து வராரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஸோ எதிர்பாராத நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் நடக்கும். ஸோ பிறருக்காக நீங்கள் பொறுப்பு சொல்லி ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஏதாவது தொகை வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் வாங்கலை, அது வந்து வந்தே சேரலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் பொது நலத்தில் அக்கறை இருக்கக்கூடியவங்களாம் அதிகாரத்துவமான பொறுப்புகளை எல்லாம் பார்ப்பீங்க. புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பணிபுரியக்கூடிய இடங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு டைமிங். ஸோ மேலும் உங்களுக்கு யாராவது இடையூறுகள் செய்துட்ருக்காங்க, துரோகம் பண்ணிகிட்ருக்காங்க, பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இப்போ வந்து உங்களை விட்டு விலகி போவாங்க. அது உயர் அதிகாரியாக இருந்தாலுமே கூட சரி. ஸோ அவங்களுக்கு திடீர்னு டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கலாம், வேறு இடங்களுக்கு அவங்க போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ கடன் பிரச்சனை குறையணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஸோ தனுசு ராசினியர்கள் தாராளமாக அதற்குரிய முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசிக்கு புதன் பகவான் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்துடுவார்.
ஸோ சிம்மராசிக்கு புதன் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்கு வரும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் தாங்க கொடுப்பாரு. அதாவது எல்லா வழிகளையுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் அது எல்லாமே தீர்ந்து போயிடும். பிறருக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா மற்றவங்களுடைய நலனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களை வந்து பாதிப்புல போய் மாட்டி விட்டுறது. அதனால் இது மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நடந்துக்கோங்க. பிறருக்காக எதையும் செய்ய வேணாம். இந்த டைமில் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ஸோ பெற்றோர்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். வாழ்க்கை துணைக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, நல்ல வேலை இருக்குது. அதாவது வேலையே இல்லை, வேலையே அமையலை அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்குது. கவ கவலைப்படாதீங்க. வேலைகள் வந்து கிடைக்கும் பொழுது அது வந்து பயன்படுத்துங்க. மேலும் யாரெல்லாம் சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் இந்த டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் வந்து உங்களுக்கு ஆர்வமும் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுய தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா முன்பின் அனுபவம் இல்லாத விஷயங்களை நம்ம எடுத்த உடனே அகலக்கால் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஸோ நிதானமாக வந்து செய்யறதுக்கு பாருங்கள். ஆவணி இருபத்தொம்போதுக்கு அப்புறமா துளாராசிக்கு செவ்வாய் பகவான் வந்துடுவார். ஸோ துளாராசிக்கு செவ்வாய் வரக்கூடிய இந்த ஒரு டைம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது சொத்துக்களால் லாபங்கள் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக விற்காமல் இருக்கக்கூடிய வீடு, நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகப்படியான சேல்ஸ் ஆகும், நல்ல ஒரு லாபத்துக்கு போகும். அதனால் அதன் மூலமாக வரக்கூடிய லாபங்களானது உங்களுடைய அந்தஸ்தை வந்து இன்னும் உயர்த்தி காட்டும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் எதுவும் நடந்துட்டு இருக்குது, இன்னும் முடிவுக்கே வராமல் இருக்குன்னா அதெல்லாம் இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. ஸோ புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. ஸோ இந்த மாதிரியான பாக்கியங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பிள்ளைங்களோட எதிர்கால நலன் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்க நலன் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்து வைப்பீங்க. ஸோ எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கிறதுக்கு. ஸோ அதனால் முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வைங்க. இந்த டைமில் அவங்களுடைய மேல் படிப்பு சம்மந்தமாகவோ அல்லது வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு சம்மந்தமாகவோ இது மாதிரி என்ன ஒரு முயற்சிகள் அவங்க செய்தாலுமே கூட அனுகூலம் இருக்குது. ஸோ பிள்ளைங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அதனால் தனுசு ராசி நேயர்கள் பேரண்ட்டும் வந்து நல்ல சப்போர்ட் கொடுக்க போகிறீங்க. ஆவணி முப்பதாம் தேதிக்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார். ஸோ உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்க்க முடியும். அதோடு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் குருவிற்கு பகை கிரகம் அப்படின்றதுனால திடீர் திடீர்னு லாபம் வரும். அதாவது லாபம் வர மாதிரி இருக்கும், ஆனால் அதே பார்த்தீங்கன்னா அந்த லாபம் அப்படியே உங்களுக்கு விரயமாக மாறி போயிடும். ஸோ லாபங்கள் வந்துட்டே இருக்கே அப்படின்றதுக்காகவும் உங்களுக்கு விரயங்களும் கூட வந்துட்டே இருக்குங்க. இதை இரண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருந்திருப்பீங்க. விரயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விரயங்களை சுப விரயங்களாக செய்ய பாருங்கள். சுப விரயங்கள் அதிகரிக்கிறதுனால உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதே வேறு விதத்தில் விரயங்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இறை வழிபாடுகள் ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது சுப விரயங்களாக வந்து மாற்றம் பெறும். இடமாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தனுசு ராசி இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக வந்து செய்யலாம். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு இடமாற்றம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். அதை கட்டாயமாக நல்ல வழியில் வந்து பயன்படுத்துங்க. வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். போட்டிகள் எது இருந்தாலும் எல்லாம் விலகி போயிடும். அதே போல் இந்த காலகட்டங்களில் கலைஞர்களுக்கு கௌரவம், பதவி, புகழ், பட்டம் இதெல்லாமே தேடி வரும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை அப்படிங்கிறது கூடினாலுமே கூட அதை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. அது உங்களால் கட்டாயமாக முடியும். வருமானம் போதுமான அளவில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. இந்த பதிவில் தனுசு ராசினியர்களாகிய நீங்கள் வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் முழுக்க என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.